I'm கருப்பற்று ஊரிப் பிறவாதே பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுக்கு அரோகரா கருப்பற்றூரி பிரவாதே கணக்க துழலாதே திருப்பொற்பாத தனுபூதி சிறக்க பாலி தருள்வாயே பரப்பச்சாருக்கு உரியோனே பரத்தப்பாலுக்கு அணியோனே திருக்கச் சேவர் கொடியோனே செகத்தில் சோதி பெருமாளே செகத்தில் சோதி பெருமாளே திருப்பொற் தனுபூதி சிறக்க பாலி தருள்வாயே திருக்கை சேவர் கொடியோனே செகத்தில் பெருமாளே செகத்தில் பெருமாளே வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகிறா கருப்பற்றூரி பிறவாதி பொது திருப்புகள் கருப்பற்று ஊறி பிறவாதே கருவிலே பிறப்பிலை ஆசி ஊறி நான் பெறவாமலும் கனக்க பாடுற்று உடலாதி மிகவும் பாடுவுற்று கஷ்டங்களை வருத்தங்களை நான் அடைந்து தெரியாமலும் திரு பொற்பாதத்து அனுபூதி திரு முக்தி செல்வமாம் உனது அழகிய திருவடி அனுபவ சிந்தனையை நினைவு விருப்பத்தை சிறக்க பாலித்து அருள்வாயே நான் சிறப்புற எனக்கு பிரசாதித்து அருள் புரிவாயாக பரப்பற்றாருக்கு உரியோனே பரப்பு ஆசை பெருக்கு அற்ற பெரியவர்களுக்கு உரியவனே அப்பாலுக்கு அணியோனே மேலானதாய் யாவற்றையும் கடந்து அப்பால் உள்ள இடத்துக்கு அருகில் உள்ளவனே திருக்கை சேவல் கொடியோனே திருக்கரத்திலே சேவல் கொடி கொண்டவனே ஜெகத்தில் ஜோதி பெருமாளே உலகிலே ஜோதி பொருளாம் பெருமாளே உனது அழகிய திருவடி சிந்தனையை நான் சிறப்புற எனக்கு பிரசாதித்து அருள் புரிவாயாக